கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை முப்பதாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று பிள்ளைகளின் கல்வி தொடர்பாக சிக்கல்கள் ஏற்படலாம். எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். வேலைகளை முடிப்பதில் சிரமங்கள் சந்திக்கலாம். புத்திசாலித்தனமாகவும் திட்டமிட்டும் செயல்படுவது நல்லது. மனக்குறை அதிகரிக்கலாம். அதனால் மன அமைதியை காக்க முயற்சி செய்யுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படும். திருமண தொடர்பான நல்ல வரன் தேடி வரும். முதலீடு தொடர்பான விஷயங்களில் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. அலுவலக விவாதங்களில் ஈடுபட வேண்டாம், அது பிரச்சினை ஏற்படுத்தலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் எதிர்பார்த்த நற்பலனை பெற வாய்ப்பு உள்ளது. மகிழ்ச்சி அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். நினைத்த வேலைகளை முடிக்க முடியும். கடகம் ராசி நண்பர்களே, உடல் நலம் தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். வேலை தொடர்பாக சில மாற்றங்கள் ஏற்படலாம். சக ஊழியர்களை அனுசரித்துச் செல்லவும். திருமண வாழ்க்கையில் விட்டுக் கொடுத்துச் செல்ல வேண்டிய நாள். சிம்மம் ராசி நண்பர்களே, அரசு வேலை தொடர்பாக அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். பதவி உயர்வு தடைப்படலாம். தலைவலி, உடல் வலி போன்ற பிரச்சினைகள் ஏற்படலாம். பிள்ளைகளிடம் இருந்து எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். துணையின் வீடு மூலம் மரியாதை கிடைக்கும். கன்னி ராசி நண்பர்களே, வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. வேலை தொடர்பாக அலைச்சல் ஏற்படும். கோபத்தையும் பேச்சையும் கட்டுப்படுத்த நிதானமாக செயல்படுங்கள். பணத்தை சேமிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். நண்பர்களுடன் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வாய்ப்பு உள்ளது. துலாம் ராசி நண்பர்களே, நண்பர்கள் உறவினர்களின் உதவியால் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். பெற்றோருடன் வாக்குவாதம் ஏற்படலாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கடின உழைப்பின் மூலம் வெற்றி அடைய முடியும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்த அனுகூலமான நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஆரோக்கியத்தில் சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். கவனமாக இருக்கவும். தனுசு ராசி நண்பர்களே, பணியிடத்தில் உயர் பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சுமூகமான நிலை இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். கவனமாக இருக்கவும். மகரம், கும்பம், தனுசு ராசி நண்பர்களே, பணியிடத்தில் உயர் பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சுமூகமான நிலை இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். கவனமாக இருக்கவும்.
மகரம், கும்பம், மீனம் ராசி நண்பர்களே பணியிடத்தில் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஆரோக்கியத்தில் சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். கவனமாக இருக்கவும். இன்றைய கிரகநிலை மற்றும் நட்சத்திரப் பாதைகள் ஒவ்வொரு ராசிக்கும் விதிவிலக்கான பலன்களை ஏற்படுத்துகின்றன. உங்கள் செயல்களில் நிதானத்தையும் சிந்தனையையும் கடைபிடிப்பது நல்லது. நன்றி.